Welcome Salem ASM Tex bypass துணி கடை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வேட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வேட்டியில் பார்த்தீங்கன்னா pure cotton, cotton mix, polyester இந்த மாதிரி 4-5 வெரைட்டி வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா கர்ச்சீப்பு, பிராண்டட் கர்ச்சீப்பு பிவிடின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு, சூப்பரான குவாலிட்டி அது வந்திருக்கு. பியூர் காட்டன் தான் அது. இப்போ கர்ச்சீப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 பேட்டர்னில் வந்திருக்கு. சின்ன கட்டம், பெரிய கட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸில் வந்திருக்கு. அதே போல் லுங்கி பார்த்தீங்கன்னா 222ன்னு ஒரு பிராண்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது இப்போ வந்திருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கலர் இப்போ வந்து ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 50 பீஸு 50 கலரில் வந்திருக்கு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், ப்ரீமியமான குவாலிட்டி, பியூர் காட்டனு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி வரும், ஸ்டிச் பண்ணாமே வரும் லுங்கியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வேஷ்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிகப்பு வேஷ்டி, ஃபேன்சி வேஷ்டிகள் கலரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கலர் நம்மக்கிட்ட வந்திருக்கு. பூராமே இப்போ ரொம்ப ஃபேன்சியாக இதுதான் கட்டுறாங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு, விசேஷங்களுக்கு, பர்த்டே, இந்த மாதிரி எல்லா இதுக்கும் இந்த மாதிரி தான் கட்டுறாங்க. கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கலரு. இதுவும் வந்து பியூர் காட்டன் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனல் subscribe.